anthiyur அருகே கோவில் திருவிழாவை முன்னிட்டு வினோத வழிபாடு. பூசாரி அக்னி கரகத்தை வயிற்றில் வைத்துக்கொண்டு கோவிலை சுற்றி வந்த நிகழ்வு. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ளது விராலிக்காட்டூர். இப்பகுதியில் அமைந்துள்ள சக்தி மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த 15 தினங்களுக்கு முன்பு பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்வான அம்மன் அழைத்தல், மாவிளக்கு எடுத்தல் மற்றும் அலகு குத்துதல் நிகழ்ச்சி நாளை நடைபெறவுள்ளது. நாளை மறுதினம் கம்பம் பிடுங்குதல், மஞ்சள் நீராட்டு விழா ஆகியவை நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று பண்டிகையின் முக்கிய நிகழ்வாக கோவில் பூசாரி சேதுபதி நிலத்தில் படுத்தவாறு அக்னி கரகத்தை தனது வயிற்றில் வைத்துக்கொண்டு கோவிலை வலம் வரும் வினோத நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்விற்காக காலையில் கோவிலின் முன்புறம் நடப்பட்டிருந்த கம்பத்தில் அக்னி கரகம் வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அந்த அக்னி கரகத்தை கோவில் பூசாரி சேதுபதி நிலத்தில் படுத்துக்கொண்டு தனது வயிற்றின் மேல் வைத்து சிறிது சிறிதாக தூரமாக நகர்ந்து கோவிலை சுற்றி வந்தார். அப்போது அவருடன் கோவிலின் மத்தளக்கார் பாலு என்பவரும் தனது வயிற்றின் மேல் மத்தளத்தை அடித்துக் கொண்டு நிலத்தில் படுத்தவாறே கோவிலை வலம் வந்தார். இக்கோவிலில் கடந்த 5 தலைமுறைகளுக்கு முன்பாக இருந்த பூசாரி ஆண் வாரிசு வேண்டி சக்தி மாரியம்மனை வழிபட்டதாகவும், அப்போது ஆண் வாரிசு கிடைக்கும் பட்சத்தில் தனக்கு பின்வரும் வாரிசுகள் அனைவரும் ஆண்டுதோறும் அக்னி கரகத்தை வயிற்றில் வைத்து அக்னி மாரியம்மன் கோவிலை வலம் வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவதாக வேண்டுதலை வைத்திருந்ததை அடுத்து இக்கோவிலின் பூசாரி திருவிழாவின் முந்தைய நாள் அக்னி கரகத்தை வயிற்றின் மீது வைத்து கோவிலை வலம் வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். சக்தி மாரியம்மன் பண்டிகைக்கு எண்ணமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.